வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உலகின் முதல் பணக்காரரான பெர்னார்ட் அர்னால்ட் பற்றி தான். இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் உலகின் முதல் பணக்காரர் என்ற இடத்தை பிடித்திருக்காரு. கடந்த ஆண்டு எலான் மாஸ்க் முதலிடத்தில் இருந்தார். இந்த ஆண்டு எலான் மாஸ்கை பின்னுக்கு தள்ளி பெர்னார்ட் அர்னால்ட் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. இவரின் சொத்து மதிப்பு இருநூத்தி ஏழு புள்ளி ஆறு மில்லியன் டாலர்னு சொல்றாங்க. இவருக்கு அடுத்து அமெரிக்காவின் டெக்சாஸை சேர்ந்த எலான் மாஸ்க் இருநூத்தி நாலு புள்ளி ஏழு பில்லியன் டாலர் சொத்து மதிப்போட இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. உலகின் முதல் பணக்காரரான பெர்னார்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ரூபெக்ஸ் பகுதியில் பிறந்திருக்காரு. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள எக்கோல் பொறியியல் கல்லூரியில படிப்பை முடித்தவர் தனது குடும்பத்துக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனத்திலேயே தன்னோட வேலையை தொடங்கியிருக்காரு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு அதே நிறுவனத்தில் தலைவரும் ஆகியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பதினஞ்சு மில்லியன் டாலர் முதலீட்டில் டெக்ஸ்டைல் லெதர் பிஸ்னஸுக்கு மாறியிருக்காரு. திவாலான ஒரு ஃபேஷன் நிறுவனத்தை வாங்கி அதை லாபகரமான நிறுவனமாக மாற்றியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு எல்விஎம்ஹெச் louis vuitton என்ற நிறுவனத்தின் பங்கை வாங்க தொடங்கியிருக்காரு. அந்த நிறுவனத்தில் இருந்த பழைய ஊழியர்களை நீக்கிட்டு துடிப்புமிக்க இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் கணக்குப்படி இவரின் சொத்து மதிப்பு எழுபது பில்லியன் டாலரை தாண்டி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் மூன்றாவது பெரிய பணக்காரரா பெர்னார்ட் இருந்திருக்காரு. பெர்னார்டின் நிறுவனம் தான் அழகு சாதன பொருட்கள் துறையில உலகின் மிகப்பெரிய நிறுவனமா இருக்கு. கடந்த மூன்று வருடங்களா முதல் இடத்தை பிடிக்க முயன்ற இவர் இந்த ஆண்டின் முதல் பணக்காரரா ஆயிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு ஆனி தேவரின் என்பவரை திருமணம் செய்து கொண்ட இவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆனியை விவாகரத்து செய்துட்டு இரண்டாவதா ஹெலன் மெர்சியஸ் என்பவரை திருமணம் செய்திருக்காரு. இவர்களுக்கு மூன்று பிள்ளைகள். மொத்தம் இந்த ஐந்து பிள்ளைகளுமே பெர்னார்டின் நிறுவனத்தில் உயர் பதவியில தான் இருக்காங்க. பெர்னார்டுக்கு பியானோ வாசிப்பது ரொம்ப பிடிக்குமா. ஓவியங்கள்லையும் இவருக்கு ஆர்வம் உண்டு. இவரது ரோல் மாடலா ஸ்டீவ் ஜாப்ஸ், வாரன் பஃபட்டை தான் சொல்லியிருக்காரு. பெகாமஸ் தீவுகளில் மூணு புள்ளி ஐந்து கோடி மதிப்புள்ள தீவே இவர் வாங்கி வச்சிருக்காராம். அதில் சாதாரண மக்கள் அங்கு சென்று தங்குவதற்கு மூணு லட்சம் டாலரை கட்டணமாக வசூலிக்கிறாராம். இவர் தன்னோட வாழ்க்கையில எத்தனை சறுக்கல்கள் வந்தாலும் தொடர்ந்து போராடுற மனப்பக்குவத்தோட மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து இந்த முதல் இடத்துக்கு வந்திருக்காரு. இவரோட இந்த கதை சாதிக்க நினைக்கும் பல இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.